ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி 2. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சங்கர் மாதேஷின் மனைவி சங்கரியை அழைத்துக் கொண்டு சிவா வந்து சேரும் போது செல்போனில் எதையோ பார்த்தபடியே எழுந்து எமர்ஜென்சி அறையை நோக்கி நடக்கிறார் மாதேஷ். சார், சிவா அழைக்க திரும்பி பார்த்தவர், வந்துட்டீங்களா சிவா? சங்கரி, நீ என் கூட வா. சிவா, நீ இங்கே இரு. அப்புறம் யாராவது வந்து நம்ம அட்மிட் பண்ண அந்த பொண்ணை பத்தி கேட்டா அந்த பொண்ணு பேரு ஓவியான்னு சொல்லு, உனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்லு, வேற எதையும் சொல்ல வேண்டாம். Okay sir. என்னங்க சொல்றீங்க? காணாம பொண்ணு நம்ம பொண்ணு அந்த பொண்ணு? இல்லம்மா, அந்த பொண்ணுடைய உயிர் ஆபத்துல இருக்கு, அதை காப்பாத்த அப்படி ஒரு பொய்ய சொல்ல சொன்னேன், அவ்வளவுதான். நீ வா, அகல்யாவை பார்த்துட்டு வந்துடலாம். மனைவியின் கரத்தை பிடித்து கொண்டவர் மனைவியோடு எமர்ஜென்சி அறைக்குள் வந்தார். டாக்டர் அருளின் அருகில் வந்து நின்றவர், இப்ப எப்படிடா இருக்கு என்று கேட்க தலையை திருப்பி தன் நண்பனை பார்த்த மருத்துவர், நீ வந்துட்டியா? நானே உன்னை கூப்பிட்டுட்டு வர சொல்லணும்னு நினைச்சேன். என்னடா, ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை எதுவும் இல்ல, ஆனா அகல்யாவை இங்க எமர்ஜென்சிலயோ இல்ல ரூம்லயோ வச்சு பாத்துக்க முடியாது. உடம்பு ஃபுல்லா காயம், இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு அதிகம், அது உயிரை கூட பறிச்சிடும். அகல்யாவை உடனே ஐசியூவுக்கு மாத்தியே ஆகணும். டேய், இத பத்தியெல்லாம் எனக்கு என்னடா தெரியும்? என்ன பண்ணணுமோ அது நீயே பண்ணு. அதுக்கு இல்லடா, நீ நாளைக்கு ஊட்டி போறதா சொன்ன, அகல்யாவையும் கூட கூட்டிட்டு போறதா வேற சொன்னியா? அதுதான் யோசிக்கிறேன். அத பத்தி பேசதான் நானும் இப்ப இங்க வந்தேன். அகல்யா இங்க இருக்கிறது ஆபத்து. அகல்யாவை தேடி அவளுடைய புருஷனும் 4 கூட்டாளிகளும் இப்பதான் வந்தாங்க. யாரு அவரா? லேசான அதிர்ச்சியோடு கேட்டாள் அகல்யா. ஆமம்மா என்றவர் மீண்டும் மருத்துவரை பார்த்தார். அதனால அகல்யாவை எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் இங்கிருந்து ஊட்டிக்கு கூட்டிட்டு போறதுன்னு நான் முடிவே பண்ணிட்டேன். என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி அவளை சேஃபா இங்கிருந்து என் கூட அனுப்பி வை. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன். டேய், அது எனக்கு தெரியாதா? சரி, அதை பத்தி யோசிக்கலாம். அகல்யாவை பார்த்த மாதேஷ், அகல்யா, உன் புருஷன் பார்க்க எப்படிமா இருப்பாரு? டேய், என்னடா கேள்வி இது? கண்ணு தெரியாத பொண்ணு கிட்ட கேக்குற கேள்வியா இது? மருத்துவர் மாதேஷை கடிந்து கொள்ள, ஓ சாரி, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்ல, சாரிம்மா. பரவாயில்ல சார், நீங்க கேட்டதுல தப்பு எதுவும் இல்ல.
எனக்கு கண்ணு தெரியாட்டி கூட அவர் எப்படி இருப்பாருன்னு எனக்கு தெரியும். அது எப்படிமா? அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் உன்னுடைய பார்வை போச்சா? ச்சே, சின்ன வயசுல இருந்து எனக்கு கண்ணு தெரியாது. ஆனாலும் அவர் எப்படி இருப்பாருன்னு அவர் சொல்லி எனக்கு தெரியும். கண்ணு தெரியாத என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் கஷ்டப்படுறாருன்னு நான் எப்பவுமே வருத்தப்படுவேன். அதை அவர்கிட்டயே சொல்லுவேன். அப்ப அவரு, நீ எனக்கு கிடைச்சது ஒரு வரம். உன்ன மாதிரி அழகான கண்ணு தெரியிற ஒரு பொண்ணு எனக்கு கனவுல கூட கிடைக்க மாட்டா. நான் பார்க்க கரு கருன்னு கருப்பா இருப்பேன். கருப்பா இருக்கிறது கூட பரவாயில்ல, கொஞ்சம் கூட அழகா இருக்க மாட்டேன், ரொம்ப அசிங்கமா இருப்பேன். சுருண்ட முடி வேற, குட்டையாவும் இருப்பேன். ஊரை ஏமாத்த ஹை ஹீல்ஸ் ஷூ சப்பல் போட்டுட்டு நடக்கிறேன். எனக்கு நீ கிடைச்சது நான் செஞ்ச புண்ணியம். உனக்கு எப்பவாவது ஆபரேஷன் பண்ணி கண்ணு தெரிய ஆரம்பிச்சுட்டா கண்டிப்பா என்னை பார்த்து நீ வருத்தப்படுவ. இவ்வளவு கருப்பா மோசமா கொஞ்சம் கூட அழகில்லாம எனக்கு கொஞ்சமும் பொருத்தம் இல்லாம இவனா என்னுடைய புருஷன்னு சொல்லி என்னை விட்டு ஓடியே போயிடுவ அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரிதான் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட நீ இவளுக்கு கொஞ்சம் கூட மேட்ச் ஆக மாட்டேங்கிற, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா நடந்து போனா காக்காவும் குக்கும் நடந்து வருதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவரை ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. அப்படின்னா உன் புருஷன் பார்க்க கருப்பா சுருண்ட முடியோட குட்டையா இருப்பாரா? ஆமா, அவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. தான் எடுத்த புகைப்படத்தை டாக்டர் அருளிடம் காண்பித்தார் மாதேஷ். புகைப்படத்தை கண்டதும் அவருக்கு அப்படி ஒரு அதிர்ச்சி. டேய், என்னடா கறி வாரி பூசின மாதிரில இருக்கான், இவனையெல்லாம் யாருடா கட்டிப்பா? இவன் சொன்னது சரிதான். அகல்யாவுக்கு மட்டும் கண்ணு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. சத்தியமா இவனை விட்டுட்டு ஓடியே போயிடுவா. கருப்பா இருந்தா கூட பரவாயில்லடா, இது என்னடா முகையெல்லாம் இப்படி ரொம்ப அசிங்கமா இருக்கான்டா. டேய், நீ ஒரு டாக்டர் தானே, இப்படிதான் பேசுவியா? அவ கேட்டு வருத்தப்பட போறா. இதுல வருத்தப்பட எதுவும் இல்ல சார். எனக்கு அழகு அசிங்கம் எல்லாம் ஒண்ணுதான். நீங்க சொல்ற காக்காவும் கொக்கும் உங்களுக்கு வேணும்னா ரெண்டா தெரியும், ஆனா எனக்கு ரெண்டும் ஒண்ணுதான். இரவும் பகலும் கூட எனக்கு ஒண்ணுதான். அதுவும் சரிதான், டாக்டர் அருள் சிரித்தபடியே கூறினார். அவருடைய அன்பை பார்த்துட்டு, நான் உங்களை விட்டு ஓடி போயிடுவேன்னு உங்களுக்கு பயமா இருந்தா என்னுடைய ஆபரேஷனுக்காக எந்த முயற்சியும் நீங்க எடுக்க வேண்டான்னு நானே அவர்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான்? சிறிது கேலியாக கேட்டார் மருத்துவர். எனக்கு கூட நீ என்னை விட்டு போயிடுவியோன்னு பயமாதான் இருக்கு. நான் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறேன். கடைசி வரைக்கும் நான் உன்னை இப்படியே பாத்துக்கிறேன். கண்ணுக்குள்ள வச்சு கண்ணா பாத்துக்கிறேன். நீ என் கூடவே இருந்துடு. உனக்கு ஆபரேஷன் பண்றதுக்கான எந்த முயற்சியும் நான் இனிமே எடுக்க போறதில்ல அப்படின்னு சொன்னாரு. அதுதானே பார்த்தேன், இவனாவது அகல்யா கண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதாவது. அதுவரை அமைதியாக நின்று கொண்டிருந்த சங்கரி, உனக்கு பிறவியிலேயே கண்ணு தெரியாதாம்மா என்று கேட்டார்.
இது யாரு? என்னுடைய மனைவிமா, பேரு சங்கரி. பிறவியிலேயே கண்ணு தெரியாதான்னு எனக்கு தெரியாதுமா. ஆனா எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து எனக்கு பார்வை கிடையாது. நான் ஒரு அனாதை. என்னை வளர்த்தவங்களுக்கு கூட எனக்கு எப்படி பார்வை போச்சு, பிறவியிலேயே எனக்கு பார்வை இல்லையா, இது எதுவும் தெரியாதுமா. ஒரு தடவை அவர் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து செக்கப் எல்லாம் பண்ணாரு. டாக்டர் எல்லா டெஸ்டையும் எடுத்து பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணா கண் பார்வை வர்ற வாய்ப்பு இருக்கு, ஒருவேளை அப்படி கண் பார்வை வராட்டி கூட யாராவது கண் தானம் பண்ணா இவங்களுக்கு கண்டிப்பா பார்வை வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உடனே அங்கேயே என்னுடைய பேரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டார் அவரு. வேற நிறைய இடங்கள்ல என்னுடைய பேரை பதிவு பண்ணியிருந்தாரு. அப்படியா? கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் ஏன் ஆபரேஷன் பண்ணல? இல்ல டாக்டர், ஆபரேஷனும் உடனே பண்ண முடியாது. ஒரு 2 வருஷமாவது ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறமா நிறைய டெஸ்டுகள் எடுக்கணும், அதுக்கப்புறமா தான் ஆபரேஷன் பண்ண முடியும்னு டாக்டர் சொன்னாரு. மெடிசன் எல்லாம் எழுதி கொடுத்து அனுப்புனாரு. மெடிசன் எல்லாம் உனக்கு வாங்கி கொடுத்தானா? மெடிசன் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தாரு. அப்புறமா அவர் வருத்தப்படுறத பார்த்துட்டு எனக்கு ட்ரீட்மெண்ட் எதுவும் வேண்டான்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கப்புறமா அவர் எனக்கு மெடிசன் கொடுக்கறது இல்ல. அடப்பாவி! சங்கர் மாதேஷ் அதிர்ந்தார். அதற்கு மேல் அகல்யா எதுவும் பேசவில்லை. அவளை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளும் ஆவல் அனைவருக்கும் இருக்கிறது. அவள் ஏன் அவள் கணவனை பயப்படுகிறாள்? அதை அறியதான் அனைவருக்கும் ஆவல். ஆனால் அவள் பேச தயாராக இல்லை. இப்போது வலியை அவள் அறியவில்லை என்றாலும் மனதில் இருக்கும் காயத்திற்கு மருந்தேது? அந்த வலி அப்படியே தானே இருக்கிறது. சரிடா, நான் அகல்யாவை உடனே ஐசியூக்கு மாத்திடுறேன், நீங்க வெளியில இருங்க, மருத்துவர் கூற மனைவியோடு அந்த அறையிலிருந்து வெளியே வந்தார் மாதேஷ். சங்கரி ஏதோ சிந்தனையோடுதான் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தார். என்ன சங்கரி, ஏதோ பெரிய யோசனையில இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமாங்க. இந்த பொண்ணு பேர் என்ன சொன்னீங்க? அகல்யாவா? ஆமா. இந்த பொண்ணு முகம் சரியா தெரியல, நல்லா சிதைஞ்சு போயிருக்கு. ஆனா ஏன்னு தெரியலங்க, என்னுடைய மனசு நீங்க இவ்வளவு ஓவியான்னு சொல்லும் போது நம்ம ஓவியாவா இருப்பாளோன்னு நினைக்குது. ஏய், நான் ஏதோ பேச்சுக்கு அந்த பொண்ணுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். அது சரிதாங்க. ஆனா என்னுடைய மனசுல ஒரு சந்தேகம். 6 மாச குழந்தையா இருந்த நம்மளுடைய ஓவியாவோட பார்வைக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு சந்தேகம் வந்தது. அதை நானும் உங்ககிட்ட சொன்னேன். சரி, உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காட்டு, கண் பார்வை இல்லையா, ட்ரீட்மெண்ட் கொடுக்க லேட் ஆனா ஏதாவது பிரச்சனை ஆயிடும், நீ இப்பவே புறப்படு, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, ரொம்ப முக்கியமான மீட்டிங், அது சீக்கிரமா முடிஞ்சுட்டா நான் நேரா ஹாஸ்பிட்டலுக்கே வந்துடுறேன்னு சொல்லி நீங்க என்ன ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சீங்க. நினைவிருக்கு. நான் அன்னைக்கு அப்படி பண்ணது தப்புன்னு இப்ப தோணுது.
நானும் உங்க கூட வந்திருந்தா ஓவியாவை நம்ம இழந்திருக்க மாட்டோம். அதை பத்தி சிந்திக்கும் போது எனக்கும் வேதனை தாங்க. நீங்க கூட வந்திருக்கலாமோன்னு தோணும். அவரது குரலும் தழுத்தழுத்தது. ஒரு சில நொடிகள் அங்கு அமைதி நிலவியது. மீண்டும் அவர் பேச்சை தொடர்ந்தார். அன்னைக்கு டாக்டர் கிட்ட கொண்டு போய் காட்டும் போது டாக்டர் செக் பண்ணிட்டு குழந்தையுடைய பார்வையில சின்ன பிரச்சனை இருக்கு, ஆனா இப்ப எதுவும் பண்ண முடியாது, 6 மாசம் தானே ஆகுது, கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம், பார்வை திரும்ப வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. டாக்டருடைய ரூம்ல இருந்து நான் வெளியில வரும்போது உங்களுடைய கால், அதுக்கு முன்னாடியே ஒரு 5-6 தடவை நீங்க கால் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு விஷயத்த சொல்லணுமேன்னு சொல்லி அங்க பக்கத்துல இருந்த தொட்டில்ல குழந்தைய படுக்க வச்சுட்டு உங்க கால் அட்டன் பண்ணி உங்ககிட்ட விஷயத்த சொல்லிட்டு திரும்பி பார்த்தா குழந்தைய காணோம். ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா தேடி பார்த்தேன், கிடைக்கல. கடைசியில யாரோ நம்ம குழந்தைய கடத்திட்டாங்கன்ற தகவல் தான் நமக்கு கிடைச்சது. இன்னைக்கும் நாம நம்ம ஓவியாவை தேடிட்டு தான் இருக்கோம். நாம போலீஸ்ல கொடுத்த புகார் இப்பவும் அப்படியே தான் இருக்கு. ஆனா நம்ம ஓவியா மட்டும் கிடைக்கல. இவ ஏன் கடத்தப்பட்ட நம்ம பொண்ணு ஓவியாவா இருக்கக்கூடாது? மாதேஷ் பதில் ஒன்றும் கூறவில்லை. எனக்கு ஒரு சின்ன யோசனை. என்ன? ஓவியா இனிமே நம்ம கூட தானே இருப்பா? ஆமா. ஓவியாவுடைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் நீங்க தானே பாத்துக்க போறீங்க? ஆமா. ட்ரீட்மெண்ட் நடக்கும் போதே அவளுக்கு DNA test பண்ணி பார்த்தா என்ன? ஏய், உனக்கு என்ன பைத்தியமா? இல்லைங்க, என்னுடைய சந்தேகம் தீர்ந்துடும். இல்லைன்னா அது மனசுக்குள்ள ஒரு நெருங்கலா அப்படியே இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம ஓவியாவோட வலது முதுகுல ஒரு தீ காயம் இருக்கு, நினைவு இருக்கா? காவியா மெழுகுவத்திய வச்சு விளையாடிட்டு இருந்தா, கடைசியில குழந்தை மேல பத்த வச்சுட்டா. அந்த தீப்பட்ட காயம் இப்பவும் ஓவியா முதுகுல இருக்கும். அதையும் செக் பண்ணணும். அந்த காயம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, நாம DNA test எடுத்து பாத்திரலாங்க. சரி, உன்னுடைய நிம்மதிக்காக எடுக்கலாம். மாதேஷ் ஒத்துக்கொள்ள, கண்டிப்பா இது நம்ம குழந்தை ஓவியாதாங்க, என் மனசு சொல்லுது, மனசு சொன்னா சரியா இருக்கும் உறுதியாக கூறினார் சங்கரி. மாதேஷ் சங்கரி இருவரும் ICU வாசலில் அமர்ந்திருக்கும் போது கூட அகல்யாவின் கணவன் அங்கு வந்து அகல்யா என்ற பெயரில் ICUவில் யாராவது சேர்க்கப்பட்டிருக்கிறார்களா என்று விசாரித்து சென்றான். இல்லை என்ற பதிலை கேட்டதும் ஏமாற்றத்தோடு அவன் திரும்பிவிட்டான். அகல்யாவை பற்றி யார் விசாரித்தாலும் அப்படி ஒருவர் அட்மிட் ஆகியிருப்பதை யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம் என்று அங்கு வேலை பார்க்கும் அனைவரிடமும் டாக்டர் அருள் கூறியிருந்தார். அதனால் மட்டுமே அகல்யா அவனிடமிருந்து தப்பினாள். பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.